அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுகவோட ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா, நேற்று வந்து நான்காம் ஆண்டு நிறைவு விழா. இதை வந்து மிக சிறப்பாக வந்து திமுக வந்து கொண்டாடிட்டு இருக்கு. இந்த கொண்டாட்டத்தை நாம் தமிழர் கட்சி சார்பாக நானும் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் இந்த இடத்துல உட்காந்து நானும் ஒரு ஊடகம் ஆரம்பிக்கிறதுக்கு இதே திமுக தான் காரணம். அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி உருவாவதற்கும், அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு தலைவன் ஆகுவதற்கும், உலக தமிழர்கள் மத்தியில இவ்வளவு ஒரு நம்பிக்கை உரியவரா ஆவறதுக்கு காரணமும் இதே திமுக தான். இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இவங்க வந்து சரியா செயல்பட்டு உண்மையாக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா இவங்க வந்து இருந்து சரியான முறையில வந்து உண்மையும் நேர்மையுமாக இருந்திருந்தா நாம் தமிழர் கட்சிங்கிறதே ஒன்று தொடங்காம போயிருக்கும். அந்த சமயங்கள்ல இவங்களுக்கு வந்து ரெண்டு விஷயத்த வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. ஒன்று வாழ்த்துக்கள், இன்னொன்று இந்த நாள்ல சொல்ல வேணாம், இன்னொன்று வந்து கண்டனங்கள். ஏன்னா அந்த சமயத்துல நாங்கெல்லாம் துடிச்சுக்கிட்டு இருந்த சமயத்துல நீங்க வந்து அந்த மானாட மயிலாட அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை போட்டு பார்த்துட்டு இருந்தீங்க பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பதவி வாங்குறதுக்காக டெல்லி வரைக்கும் போனீங்க பாருங்க. அதுக்கெல்லாம் வந்து கண்டனங்கள் தெரிவிக்கணும். கண்டனங்கள் தெரிவிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது. ஏன்னா நாங்கள் தான் அதுக்குப்படியாக வந்து தினமும் தினந்தோறுமே வந்து இந்த திமுகவை எப்படி வந்து வழிபடுத்தணும், எப்படி வந்து இந்த திமுக ஆட்சி நடக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் செய்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ரெண்டு வகையில் நான் வந்து சொல்லிட்டேன். அதுல என்ன இன்னொரு விஷயம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பல கட்சிகள் வரலாம். ஆனா அந்த பல கட்சிகள்ல இருக்கிறவங்கள பல பேருக்கு தெரியாதுங்க. ஒரு பதினாலு ஆண்டுகளுக்கு மேல வந்து ஒரு கட்சியில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் வந்திருக்கிறாரு. அந்த அண்ணனை வந்து வெளியில பார்த்தோம்னா தெரியவே இல்லை. அவர் பேட்டி கொடுக்குறாரு. இந்த ஒரு யூடியூப் சேனல்ல தான் பார்த்தேன். அதுல பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கருத்தா பேசுறேன். ஆனா அவர் யாருமே வெளியில தெரியல. ஆனா இங்க வந்து நாம் தமிழர் கட்சியிலையும் அண்ணன் சீமானோட வளர்ப்பும் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, துரோகம் செய்துட்டு அப்படிதான் சொல்லி ஆகணும். ஏன்னா வேற வழி இல்லை. ஏன்னா ஒண்ணுமே தெரியாம வெறும் வெத்து பேப்பரா இருந்ததை ஒரு கவிதை புத்தகமா வடிச்சு வெளியில அனுப்பி விடுறாரு பாருங்க. வெளியில அனுப்புறது அனுப்பி விடுறாருல, இவங்களே போயிடறாங்க பாருங்க. அதெல்லாம் தயாரானோன்னு. அதான் இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த நண்டு வளர்த்தா நண்டு கொளுத்தா வந்து வலையில தங்காது அப்படின்னு சொல்லி, அதுதான் இது. இப்ப நண்டு வளர்த்தாலும் தான், ஏன்னா வந்து மேல இன்னொரு நண்டு போச்சுன்னா அந்த இருக்க நண்டு கீழே வந்து இழுத்து விடுறது, இந்த கதைலாம் இருக்கு பாருங்க. அது போலதான் இப்போ நேற்று நடந்த நிகழ்வுல, இப்போ திமுக நடத்துற நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா, மாற்று கட்சியிலிருந்து வந்து இங்க திமுகவில் வந்து இணைஞ்சாங்க அப்படின்னு அவங்க வந்து பேசி, அதுல வந்து ஒரு பையன், இந்த மயிலாடுதுறை சேர்ந்த பையன் நினைக்கிறேன், ஏதோ பேராசிரியர் அப்படின்லாம் சொல்றாங்க. உம் இருக்கட்டும். அவர் வந்து மைக்கை பிடிக்கிறாரு, பிடிச்சி வந்து பேசுறாரு. என் இளமை காலங்கள் முழுவதுமே இங்க வந்து தமிழ் தேசியம் என்று நம்பி இருந்தேன், ஆனா அது எல்லாமே வீணா போயிடுச்சு அப்படி இப்படின்னு என்னத்தை பத்தி பேசுனா இங்க தருவாங்கன்னு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை வந்து பேசி விட்டாரு. ஆனா அங்க நடந்த நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து அதுல சில பேர் வந்து போன பசங்கள்லயே சில தம்பிகள் வந்து நமக்கு தெரியும், இப்ப இல்லை முன்னாடியே போயிட்டாங்க அவங்க எல்லாம். அந்த பசங்களுக்கு தெரியும். நான் அப்பயே கூப்பிட்டு சொன்னேன், தம்பி தெரியாதனமா போய் சேர்ந்துட்ட, இதான் இதுதான் இன்னைக்கு வந்து இந்த திருமணத்தன்னைக்கு சொல்லுவாங்கல்ல, மாப்பிள்ளை சிரிக்கிறாரா சூப்பரா சிரிக்கிறாரா, இன்னைக்கு தான்டா கடைசியா சிரிப்பான், இதுக்கப்புறம் சிரிக்க மாட்டான்னு சும்மா ஒரு வார்த்தைக்கு சொல்லுவாங்கல்ல. ஆனா வாழ்க்கையில நடக்கும் திமுகல போனா ஏங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய ஆள்லாம் பார்த்தாச்சு. டி ராஜேந்திரன் ஒரு ஆளு, அவர்ல என்ன நடந்ததில்ல. அதுக்கப்புறம் பாக்கியராஜ் போனாரு, எவ்வளவு பெரிய திரையில வந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தவர், அவர்ல என்ன நடந்ததில்ல. எவ்வளவு எவ்வளவு பெரிய ஆளையே வந்து சாப்பிட்ட ஒரு கட்சிங்க அது. அந்த கட்சியில எல்லாம் போய் செய்யணும்னா அதுக்குன்னு தனியா ஒரு இது வேணும், ஒரு பயிற்சி இல்லைன்னா முடியாது. எல்லாமே மணலா அதுக்கு வந்து அந்த பெர்சன்டேஜ் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், மலையா அந்த பெர்சன்டேஜ் தெரிஞ்சிருக்கணும், டாஸ்மாக் சரக்கா அந்த பெர்சன்டேஜ் தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் முடிஞ்சாதான் அங்க போய் இருக்க முடியும். அதுக்கும் வந்து இப்போ வந்து வாய்ப்பு இல்லை, ஏன்னா அந்த இடமே ஃபுல்லு தானே, ஹவுஸ்ஃபுல் தானே. அப்போ அந்த ஹவுஸ்ஃபுல்ல போய் எப்படி இங்க போய் உட்கார முடியும்? அப்போ இதுக்கப்புறம் போகணும்னு நினைக்கிற எல்லாரும் வந்து வீணா போயிடுவீங்க. இதற்காக தான் எடுத்துக்காட்டுக்காக தான் இப்போ வந்து பல பேரை வந்து சொல்லலாம். சொன்னோம்னா இந்த சமயத்துல வந்து சரி வராதுங்கிறதுனால நம்ம சொல்லல. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரம் பேர் சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அவங்க வந்து பேசுறத பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது போல பல உருட்டுகள்லாம் உருட்டுறாங்க. இந்த கட்சி தான் எனக்கு வந்து எல்லாமே செஞ்சிச்சுங்கிறாங்க. அந்த இடத்துலையும் போய் பாருங்க, ஏதோ ஒரு பெண்ணு ஒரு பல பெண்கள் வந்து சேர்ந்து போய் வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. இந்த இந்த இடத்துல வந்து டாஸ்மாக் இருக்கு, இதனால வந்து என் குடி கெடுது, என் தாலி அறுக்கிற அளவுக்கு வந்து வச்சு கடை நடத்திட்டு இருக்கான் அப்படின்னு வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட செய்தி குழுமம் ஆரம்பிச்சு இதோட வந்து ஆறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அந்த இதுல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஆறு கடைக்கு மேல வந்து நம்மளே எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து கூட இந்த அருமலை கோட்டை அதுல வந்து போன வாரம் வந்து ஒரு பாராட்டு கூட்டம் கூட நடத்துனாங்க. இது வந்து பல பேருக்கு தெரியும். இங்க பாத்தீங்கன்னா இங்க மட்டும் கிடையாதுங்க, இங்க இருந்து இவங்க சொல்றாங்க சாதனை, நாங்க வந்து அந்த சாதனை பண்ணிட்டோம் இந்த சாதனை பண்ணிட்டோம்னு. ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ நம்ம வந்து தஞ்சாவூர்ல இந்த பேருந்து நிலையம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இருந்த இடத்துல இருந்த மது கடையை அனுப்புனதும் நம்ம தான். அப்போ இந்த மண்ணுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமானும் சீமானின் தம்பிகளும் இந்த மண்ணுக்கு வந்து சரியா தேவைப்படுறாங்க. இது சில பேர் நினைச்சிட்டு இருக்கலாம், சீமான் கட்சியில இருந்து வந்துட்டாங்கப்பா, நம்ம வந்து இன்னமும் வந்து பக்கா வச்சிருப்போம்பா, நம்ம தான்ப்பா இன்னமும் வந்து அவங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்துருவாங்கப்பான்னு. ஏதோ ஒரு பிசுறு கிசுறு இருக்கிறதா அங்கெல்லாம் போகுமோ தவிர உசுருக்கு உசுரா இருக்க சீமானை விட்டு போகாது. இப்ப இங்க போனவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பெருசா வளர்த்துருவாங்கன்னு இல்லை, அங்க உட்காந்து அந்த கட்சியை கலக்கி விட்டுருவாங்க. இப்ப இதுக்குதான் வந்து நான் சொன்னேன்ல, ஒரு பதினாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து வெளிப்படையாக பேசணும்னு வச்சுங்களேன், இந்த தமிழக வாழ் உரிமை கட்சியில ஒரு அண்ணன் இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து தொடர்ந்து வந்து நம்ம அண்ணன் நம்ம ரத்தத்தோட தான் இருந்திருக்காங்க வேல்முருகனோட. ஆனா அவர் பேரு என்னன்னு தெரியல. இந்த வள்ளுவ மலை கட்சியில் தான் பார்த்தேன். அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. அப்ப சொல்றாரு, இந்த வேற கட்சியில இருந்து வந்தவங்க தான் இன்னைக்கு வந்து ஆக்குப்பை பண்ணிட்டாங்க, ஆக்கிரமிச்சு இருக்கிறாங்க, எங்க ஆள் அதுக்கு முன்னெல்லாம் இப்படிலாம் கிடையாதுன்றாங்க. இப்படிதான் பண்ணுவாங்க. எங்க ஆளுங்களை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒருத்தர் ஒரு ஊர்ல இருந்துட்டு அந்த ஊர்ல இருந்து வெளியில போறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் போற வரைக்கும் இருந்தோட அவர் போனதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல வந்து கட்சி வந்து மிக சிறப்பா வளருதுன்னா என்ன காரணம்னா, இவங்க வந்து அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு வேற யாருமே இருக்க விட மாட்டாங்க. அது எப்படி பேசுவாங்கிறீங்க? அண்ணன் சொன்னாரு தெரியுமா, அவரு சொல்லியிருக்கவே மாட்டாரு, ஆனா அவர் சொன்னார் தெரியுமா அப்படின்னு தான் இங்கேயே வந்து பல விஷயங்கள் வந்து இவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் அண்ணன்னு போட்டுக்குவாங்க. அது போல அண்ணன்னு போட்டு பேசி அங்க இருக்கவங்கள வெளியில அனுப்பிட்டாங்க. இப்போ அது போல வந்து பல கட்சிகளுக்கு வந்து இவங்க வந்துட்டாங்கன்னா அவங்களாம் நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம வந்து பெருமையை சிறப்பா இருக்க போறோம்னு. இன்னமும் தான் இவங்க கொடுக்குற குடைச்சல் தெரியும். ஆனா அது என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கே நாம் தமிழர் கட்சியில இருந்து போறவங்க வெளியில போனாங்கன்னா அவ்வளவு ஒரு அழகா வந்து தெரியுதுன்னா அது காரணம் என்ன தெரியுமா? இப்போ சாம வந்து ஒரு தக்காளியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தக்காளி வந்து இப்போ ரோட்ல வச்சு வித்துட்டு இருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் அப்படிலாம் ஆனதுக்கு அப்புறம் அது கெட்டு போய் தூக்கி எறிவாங்க. அந்த தக்காளிக்கு விலை இருக்காது, ஒரு மதிப்பு இல்லாம போயிடும். அது இந்த மதிப்பு கூட்டப்பட்டதுன்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்க. அதே ஒரு கிலோ தக்காளி எடுத்து அந்த ஒரு லிட்டர் ஒரு இது ஜாமான் ஒன்று செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தக்காளியோட ஒரு ஒரு இருபது மடங்கு முப்பது மடங்கு விலை அதிகமாக போயிடும். அது சொல்ல போனால் இந்த ஐம்பது மடங்கு கூட அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு அஞ்சு ரூபான்னு வச்சுக்கோங்க, அதுல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஐநூறுரூவா அளவு கூட போயிடுது, இல்லை இரநூத்தி ஐம்பது ரூபா அளவுக்கு கூட போயிடுது. அந்த அளவுக்கு வந்து சீமான்கிட்ட இருக்கும்போது, சீமானின் பிள்ளைகளா இருக்கும்போது தான் அந்த கருத்தியல் வெளியில வருது. அதனால அவங்க போனாங்கன்னா வெளியில தெரியுது. இல்லாட்டி பத்தாண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள் இருந்தவங்க கூட தெரியல பாருங்க. இப்போ ஒரு வேற கட்சியில கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லி கூப்பிடுவாங்க? ஒரு பெட்டி கடை வச்சு தரேன் அதானே சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் பாத்துக்கிறேன் பாம்பாங்க. இது எப்படி நான் சொல்றதுன்னு தெரியல. என்னையே கூப்பிட்டாங்க. என்னை வந்து எப்படின்னா, ஒரு ஏன்பா இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்கெல்லாம் தலைவா, நீங்கெல்லாம் இப்படி இருக்கும் தலைவா, இதுக்கெல்லாம் இந்த செட்டப்லாம் சீமான்லாம் சரி மாட்டார், சரி வர மாட்டார் தலைவா, இதெல்லாம் நம்ம செஞ்சிடலாம் தலைவா, இதெல்லாம் சாதாரண விஷயம் தலைவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி நம்மள்ட்ட அப்படி பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுனாங்க. நம்ம என்ன சொல்லிடுறது, என்னங்க இப்பயும் நல்லா தானங்க இருக்கிறேன், இப்ப என்ன கெட்டு போயிட்டேன், இப்ப அருமையா இருந்துகிட்டு இருக்கிறேன், ஏதோ ஒரு ஆபத்துனா வந்து உலகம் முழுவதும் உள்ளவங்க எடுத்து பேசுறான், இங்க நல்லா தாங்க இருக்கிறேன், இதை விட்டு நான் அங்க வந்து நாங்க செய்ய போறோம். நீங்களே இவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா இருக்கிற, இவ்வளவு பெரிய பதவியில இருக்கிற நீங்களே அந்த யாரையோ ஒருத்தவங்களை புடிச்சு புடிச்சு ஒரு துணையோட தான் நிக்கிறீங்க. அந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு உங்களை பிடிச்சி துணையெல்லாம் நிக்க முடியாது. அதே சமயங்கள்ல இன்னொன்னு என்னன்னா, நான் மனசு நோகக்கூடாதுங்கிறதுனால இதெல்லாம் சொல்றேன்னு தவிர எக்காரணத்தை கொண்டும் என் மரபணுக்கும் அதுக்கும் வந்து ஒத்தே வராது. ஏன்னா எங்க அப்பாவை வந்து நீங்கெல்லாம் கூப்பிடல. எங்க அப்பா வந்து திமுகவுக்காக அவ்வளவு செய்தவர். நிலங்கள் நிலத்தை வித்து அது செஞ்சாரு. அதே போல வந்து நெல் மூட்டை அங்கே போட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விதை நெல்லை எடுத்து வச்ச விட வந்து இந்த திமுக கொடியை தான் ஏத்துனவர். ஆனா அவரு அவருக்கு கொடுக்காத மரியாதையை எனக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அது வேற. இல்ல இல்ல தலைவா உங்களுக்கு இப்படி இருக்கு தலைவா அப்படி இப்படிம்பாங்க. நம்ம ஏதோ ஒரு இப்ப பாத்துருக்க தம்பிகள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப ஏதோ ஒரு பொறுப்பு ஒண்ணு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொறுப்புங்கிறது எதுக்குங்க? அந்த பொறுப்பை வாங்கி வச்சு அது வந்து தலைவன்கிட்ட போய் தெரியணும். அதாவது அந்த கட்சியின் தலைவனுக்கு தெரியணும், அவ்வளவுதான். இப்ப திமுகவுல இருக்கிற பல பேரை, சில பேர் வந்து மாவட்ட செயலாளர்களா இருக்கிறவங்களுக்கு கூட வந்து அவங்களை வந்து அந்த அளவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா என்னெல்லாம் சர்வசாதாரணமா எல்லாருக்குமே தெரியுமே, நான் அதை வாங்கி வச்சு என்ன செய்ய போறேன்? என்ன மட்டும் இல்லை, நான் தம்பிகள்கிட்ட நான் சொல்றேன். இப்போ நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து ஒரு கட்சி கிடையாது, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பம் அது. அதனாலதான் இந்த குடும்பத்துல எவனுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைனா இங்க எங்கெங்க இருந்த உலகம் முழுவதும் வந்து அடிக்கிறான் பாருங்க, அழுகுறான் பாருங்க. எப்படியா இருந்தாலும் இவனை வந்து நம்ம வந்து கொண்டாடிடணும், இவனுக்கு வந்து பிறந்த நாள்னா கொண்டாடிடணும், ஒரு ஒரு துன்பமான நேரமா இருக்கா செய்யணும், அவனுக்கு வந்து உறுதுணை நிற்கணும். இப்ப அப்பா இறக்குறாங்க, இடும்பவனம் கார்த்தி என் தம்பிக்கும் எனக்கும் வந்து நாங்க வந்து ரத்த உறவு கிடையாது, நாங்க தொப்புள் கொடி உறவுகள் கிடையாது. எங்களுக்கு என்ன உறவு? அவனும் தமிழ் குடி, நானும் தமிழ் குடி, இந்த உறவு தான் எனக்கு அவனுக்கும். ஆனா அவன் அடிச்சு பேசுறானே, அண்ணன் அடிச்சு பேசுறாரு, அண்ணன் அடிச்சு பேச ஆறுதல் சொல்றாரு. அப்ப இதை மீறி ஏதோ ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஒரு பிணைப்பு வந்து எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு பார்த்தோம் பாருங்க கலைஞர் செய்திகள் முடிஞ்ச எடுத்து பாருங்க, மிகப்பெரிய காமெடியா இருக்கும். அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். அந்த குழந்தை வந்து பேசும், ஏன்னா எழுதி கொடுத்தது தானே பேசுவாங்க. நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக எங்களுக்கு வந்து சாப்பாடு இருக்காது, நாங்கள் வந்து காலை உணவு திட்டம் வந்து, ஏன்னா காலை உணவு திட்டம் ப்ராஜெக்ட், காலை உணவு திட்டத்தை வந்து இவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான், நம்ம அப்பா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நல்ல நிம்மதியாகவே நான் இருக்கிறேன். நல்லா பாருங்க, ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்கு குழந்தை. இவங்க இந்த திட்டத்தை கொண்டாந்து ஒரு ஒரு மூணு வருஷம் இருக்கும். பாக்கி ஒன்பது வருஷமும் சோறு இல்லாம நம்ம வந்து நடு ரோட்ல நின்ன மாதிரியும் இப்போதான் திட்டம் வந்த மாதிரியும் அது ஆயிடுச்சா. அடுத்தது ஒரு அக்கா அங்கேருந்து வருது, நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்தோம், எங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, அந்த ஆயிரம் ரூபாயில தான் நான் வந்து மருந்து மாத்திரைலாம் வாங்கிக்கிறேன். ஆனால் நோட் this point, அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுது, நான் வந்து ஹார்ட்டு பிரச்சனை எனக்கு இருக்கு, அதனால வந்து ஆஸ்பத்திரிக்கு நான் போய் காட்டுறேன், ஆஸ்பத்திரியில எல்லாம் பார்த்துடுறாங்க, அவங்க வந்து எல்லாமே இலவசமாக கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அங்க இலவசமா கொடுத்துட்டா இது எதுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மருந்து வாங்கி மாத்திரை வாங்கி சாப்பிடணும்? ஏதோ ஒண்ணு இடிக்குது இல்ல, அப்ப நமக்கு தெரியும்ல. இன்னொருத்தவங்க அங்கேருந்து வருவாங்க, நாங்க வந்து ஒரு வீடு கட்டணும், கலைஞர் வீடு திட்டம் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கு. நான் இப்போ வச்சேன் அதான் கச்சேரியை, நீ கக்கூஸ் கட்டணுங்கும் போது அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கட்டுற, ஆனா எங்க வீட்டுல வந்து நாங்க வீடு கட்டணும்னா ஒரு மூன்றரை சதுரத்துக்கு நாங்க வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னா ரெண்டரை மூன்றே தெரியல, அந்த மூன்றரை சதுரத்துக்கு நாங்க வீடு கட்டினா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அதுலயும் வந்து சிலது எடுத்து முடிச்சுதான் தாரிய மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சு மூன்றரை சதுரம் வீடு கட்ட முடியுமா? வந்து கட்டி கொடுத்துரு, நான் உனக்கு ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா தாரேன் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கு. ஏன்னா இவங்க வந்து செட்டு போட்டிருக்காங்க சார்.
இங்கே வந்து என்ன சட்டமன்ற அந்த என்னமோ நிதி வருதுல்ல, சட்டமன்ற உறுப்பினர் நிதி வருஷத்துக்கு மூணு கோடி ரூபா வரும். அந்த நிதியில வந்து போட்டிருக்காங்க. ஒரு இந்த பக்கமும் செவுருங்க, இந்த பக்கமும் செவுரு, மேலே ஒரே ஒரு செட்டு, ஒரு நாலு கேமரான்னு நினைக்கிறேன், இந்த கண்காணிப்பு கேமரா, சிசிடிவி கேமரா, ஒரு நாலு கேமரா. அதுக்கு மதிப்பீடு வந்து அஞ்சு லட்ச ரூபா. இப்போ மாநாடு இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு தானே இருக்கு. இப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்து முழுவதும் வச்சு அடிக்கும். ஏன்னா இவங்க வந்து முழுவதும் திட்டம் போடுற திட்டம் போடுறேன்னு சொல்றாங்க பாருங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே வீணான வேலை தான். அது வந்து வீணான வேலைங்கிறத விட இவங்களுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து ஒதுக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ திருப்பி வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்ல வேணாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், அடுத்தடுத்த வீடியோவில் சொல்றேன். கட்டடம் கட்டியிருக்காங்க நூத்தி முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி, கட்டடமே கட்டல, போர்டு இருக்கு, பேட்ச் ஒர்க் பார்த்துருக்குறாங்க. இது போல வந்து பல இடங்கள்ல வந்து பல பிரச்சனைகள் இருக்கு. இப்படிலாம் இருக்கும்போது இதெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தாய்மார்களோட தாலியை நம்ம காப்பாற்றணும்னு வச்சுக்கோங்க. உண்மையா வந்து உறுதியா வந்து நாம் தமிழர் கட்சி தான் வந்து வெல்லணும். இப்போ நான் கேட்குறேன், இந்த ஐம்பது ஆண்டுகள்ல ஒரு பெரும்பகுதியான ஒரு இதை வந்து திமுக வந்து ஆண்டிருக்கு. அப்ப ஐயா கலைஞர் வந்ததுக்கு அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து சரி செய்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தா ஸ்டாலின் இதோட வந்து மேம்படுத்தி கொண்டு போயிருக்கலாம். ஆனா ஐயா கலைஞர் ஆட்சியில வந்து காலை உணவுக்கு கூட வழி இல்லாம இருந்தவங்களுக்கு இப்பதான் வந்து காலை உணவு கொடுக்குற அளவுக்கு நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு வந்தா இது வந்து எந்த வகையில ஏற்புடையதுன்னு அல்ல. இப்போ நம்ம பாக்குற பாருங்க, இது எந்த வகையில ஏற்புடையதுன்னு இல்ல, வேற என்ன சொல்லலாம், இதை வந்து எப்படி ஏத்துக்கிறதுன்னு தெரியல. ஆனா இன்னொன்னு பாருங்க, இப்போ ஒரு பள்ளிக்கூடம் பக்கத்துல டாஸ்மாக் இருக்குங்க. அதே போல சாலை, முக்கியமான சாலையில இங்க பக்கத்து பக்கத்துலேயே டாஸ்மாக் வச்சிடுறாங்க. அப்போ இந்த இந்த மக்கள் இருக்காங்களே, இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க நேரடியா வந்து வீட்டுக்கு வந்து எல்லா மகளிருக்கும் போய் நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், எல்லாருக்கும் கொடுக்கல, ஆனா எல்லாருக்கும் கொடுத்துட்டோம் அப்படிதான் அவங்க சுத்துறாங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டோம், ஆனா அது போய் வந்து மக்களுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றீங்களே. நீங்க பாருங்க, நேத்து மேற்கொண்டு வந்து தாம்பரமா விழுப்புரம் அந்த பகுதியில அந்த டாஸ்மாக் கடை திறந்திருக்கு, அந்த டாஸ்மாக் கடையை வந்து மூடுங்க அப்படின்னு சொல்லி வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுக்குறாங்க. அந்த மக்கள் சொல்லும்போது அந்த அக்கா சொல்றாங்க, இந்த பக்கம் வந்து வயல்ல வேலை பார்க்க முடியல, அந்த பக்கம்லாம் வந்து டாஸ்மாக் சரக்கை குடிச்சிட்டு பாட்டில உடச்சு போட்டு வச்சிருக்கிறாங்க, வீட்டுக்குள்ள கதவை தட்டுறாங்க, எப்பயாவது வந்து கதவு வந்து திறந்துருந்துச்சுன்னா வந்து அம்மனம் வந்து படுத்துக்கிறாங்கன்னு இதே வார்த்தையை பதிவு பண்ணி இருக்குது. என்கிட்ட இருக்கு, வேணா நான் கடைசியில போட முடிஞ்சா போடுறேன். அப்ப பாருங்க, எல்லா டிவிலையும் வந்தது. அப்ப ஒரு டாஸ்மாக் கடைங்கிற அந்த ஒரு பிரச்சனை வந்து நேரடியா வந்து ஒரு ஒரு மகளிருக்கும் உள்ள போய் சேர்ந்துருச்சுன்னா, இப்ப திமுக வந்து இப்ப இவங்கெல்லாம் வந்து சொல்றாங்க, பல பேர் வந்து ஒரு உருவகம் படுத்துறாங்க, எப்படியா இருந்தாலும் திமுக வந்து அடுத்தது திமுக தாங்க வரும், திமுக வரணும் வர்ற அவங்களோட நோக்கம் இல்ல வருதுன்னே வைங்க, வந்து என்ன செஞ்சிட போகுது, இப்ப அடிச்ச மணலை, இப்ப அடிச்ச மலையை, இப்ப கட்டின கட்டடத்தை இது போல ஒரு பத்து கடை கட்டடம் கட்டிட்டோம், பத்து கடைகள் நாங்க கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் அதை எடுத்துக்க போறாங்க, அவ்வளவுதான். அப்ப இது பேர் வந்து மாறுதலா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா இப்ப வந்து மிடாஸ்ல வாங்குவாங்க, அப்படி இல்லைன்னா வந்து கால்ஸ்ல வாங்குவாங்க, இப்படிதான் மாத்தி மாத்தி வாங்குவாங்களே தவிர திமுக அண்ணா திமுக வேற எதுவும் மாறுதல் வரப்போகுதா அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. அப்ப இந்த மண்ணுக்காக மக்களுக்காக யார் உண்மையா நிக்கிறான் அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி என்னோட அரசியல் மாநாடு என்னோட மீடியாவோட துணை கொண்டு நாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு மூணு டாஸ்மாக தஞ்சாவூர்ல மட்டுமே எடுத்துருக்கோம். தஞ்சாவூர்னா தஞ்சாவூர் சுத்தி, அது இல்லாம மாநாடு மட்டுமே எடுத்தோம், அந்த ஒரு மூணு டாஸ்மாக் நாங்க எடுத்திருக்கிறேன். அப்ப இது போல பார்த்தோம்னா இந்த மண்ணுக்கு வந்து ஏன் திமுகவில் வந்து பத்திரிகை வச்சு நடத்தலையா? வேற கட்சிகள்ல இவங்க சொல்றப்ப தமிழக வாழ் உரிமையில கட்சி கட்சியில வந்து பத்திரிகை வச்சு நடத்தலையா? இல்ல பத்திரிகையே இல்லைனாலும் அவங்க கட்சியில வந்து பெரிய செயலாளர்கள் இல்லை இதே ஊர்ல. அப்ப ஏன் அவன் எல்லாம் செய்யல? செய்யணும்ன்ற நோக்கம் உடையவன் சீமானின் வளர்ப்பா தான் இருப்பான், சீமானின் தம்பியா தான் இருப்பான். அதை விட்டுட்டு வந்து வெளியில இருக்கிறது எல்லாமே வந்து சரி வராது. இந்த இளையராஜா பாட்டுல சொல்லுவார் பாருங்க, ஆஹ் பழமாய் இருப்பதால் மிளகாய் வந்து இனிக்குமா, காயாய் இருப்பதால் கொய்யா வந்து உரைக்குமாம்பாரு. அப்படிதான் எப்படிதான் நீ வச்சினாலும் சீமானின் தம்பியும் சீமானின் நாம் தமிழர் கட்சியும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவை. இதை உணர்ந்துக்கங்க தம்பிகள். எப்பவுமே வந்து தெளிவா இருங்க. நான் எப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், பதறாம இருங்க, அதே சமயம் செதறாம இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி தான் வெல்லணும், அண்ணன் சீமான் தான் வெல்லணும். இந்த அணில் குஞ்சுகள் மாதிரி இருக்கிறது, இந்த கவுண்டமணி வீட்டுல போய் அங்க போய் அங்க துக்கம் வீட்டுல கூட என்னன்னு தெரியாம கையை காட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது, அந்த நடிகர்லாம் வாய்ப்பே இல்லை, வந்துடவே கூடாது. இது எனக்காக சொல்றேன் நான் பார்த்தா இல்லை நமக்காக சொல்றேங்கிறதையெல்லாம் புரிஞ்சுக்கங்க. பாக்குறவங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. உண்மையா வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக நிற்கிறவர் வந்து அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். இதை உணர்ந்துகிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம கட்சியை வெல்ல வைங்க. நாம தான் வெல்றோங்கிற நம்பிக்கையை முதல்ல நம்ம தம்பிகள் வைங்க. நம்ம உறுதியா வெல்லுவோம். இந்த மண்ணில் நல்லா புரிஞ்சுங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆயிட்டாரு, ஐயா ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் ஆயிட்டாரு. அப்ப ஏன் அண்ணன் சீமான் ஆக மாட்டாரா, ஆகக்கூடாதா அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கங்க. அதை வந்து உணர்ந்துக்கிட்டு தன்னம்பிக்கையோடு நில்லுங்க. நம்ம வெல்லுவோம், நம்ம உறுதியை நம்ம தான் வெல்லுவோம். நாம் தமிழர் கட்சி வெல்லும். ஏன்னா இப்ப யார் ஆட்சியில இருந்தாலும் அந்த ஆட்சியை நடத்துறது நாம் தமிழர் கட்சி தான். அந்த வேற ஒருத்தவர்களோட ஆட்சி இந்த அளவுக்கு சிறப்பா வந்து இதை செய்ய இதை செய்யாத அப்படின்ற இடத்துல வந்து வச்சு நடத்துற அளவுக்கு வந்து இருக்கிற நம்ம நம்ம தம்பிகள், நம்ம அண்ணன்கள், நம்ம உறவுகள் நாமளே ஆட்சிக்கு வந்து நம்ம ஆட்சியை வச்சு நடத்தணும்னா அந்த ஆட்சி எந்த அளவுக்கு சிறப்பா இருக்குங்கிறத இந்த மக்கள் பார்ப்பார்கள். இந்த மக்கள்கிட்ட வந்து உண்மையா வந்து இதெல்லாம் உணர்ற அளவுக்கு வந்து இப்போ வந்து ஒரு மாற்றம் வந்துருச்சுங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா வெளியில வந்து பாராட்டு கூட்டம் நடத்தும் போது மேற்கொண்டு வந்து அந்த மக்கள் எல்லாரும் போறாங்க, அவங்க எல்லாம் விட்டுறாங்க.
நாம் தமிழர் கட்சி அரசியல் மாநாடு இந்த தம்பிகள் அப்படின்னா இப்போ எனக்குன்னா நான் எனக்கு மட்டும் சொல்ல, இந்த நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானின் தம்பிகள்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது. மக்கள் நம்ம மேல நம்பிக்கை வச்சுட்டாங்க. அது சிதைக்கிறது தான் இன்னைக்கு உண்டான இந்த மீடியாக்கள் இது போல சில வேலைகள்லாம் பண்றாங்க. இது போல பல வேலைகளை பார்த்து தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து எட்டரை விழுக்காடு நம்ம வந்து வந்திருக்கிறோம். இது போல பல விஷயங்கள் நம்ம பார்ப்போம். ஆனா உறுதியா வந்து நம்ம தான் சரியான ஆட்சி கொடுப்போம் அப்படிங்கிறத இந்த மக்கள் வந்து உணர்வாங்க, உணர வைக்கிறோம். உறுதியா நம்ம வந்து வெல்றோம். நன்றி, வணக்கம்.